அன்பான யூடியூப் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இப்போது இந்த கல்லை பற்றி நான் ஒரு என் அனுபவ பாடத்தில் நான் சொல்கிறேன். இது கண்டிஷ்டியோட கல். இது வேலைக்கு போகிறவங்களும் தொழில் பண்ணுறவங்களும் வீட்டுக்கும் இது வைக்கும்போது இது என்னென்ன நன்மையை நம்மளுக்கு தரும் இந்த ஒரு பொருள். ஃபஸ்ட்டு வேலைக்கு போகிறவங்க வேலைக்கு போயிட்டு வந்தோடனே அப்படியே சுருண்டு ஊந்துருவாங்க. பக்கத்தில் அக்கத்தில் டிஷ்டி வைப்பாங்க. நிறைய பேர் வந்து கண் டிஷ்டிக்கு நிறைய ஒரு டெக்னிக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. காலில் வந்து கருப்பு கயிறு கட்டுறது, கோயிலில் போயிட்டு எலுமிச்சை பழம் சுற்றுறது அப்படின்ற ஒரு வழிபாடு வந்து நம்ம கையில் அதிகமாக இருக்குது. கண் டிஷ்டிக்கு கண்ணடி பட்டாலும் கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு ஒரு பழமொழியாக சொல்லுவாங்க. ஏன்னா அது வந்து டிஷ்டி வந்து தொடர்ந்துக்கினே போகும். எத்தனை வாட்டி தான் நீங்கள் எடுப்பீங்க, எத்தனை வாட்டி தான் இது பண்ணுவீங்க, தாயத்தும் போடுவீங்க. அது நம்மளை அறியாமல் ஒருத்தர் அறியாமல் வந்து கீழே விழும். நைட்டில் வந்து எதனா ஒன்று தாண்டிடுவாங்க. பயம், செய்வினை, கெட்டது. இது கண்டிஷ்டி கெட்ட ஒரு சக்தியெலாம் உங்ககிட்ட வராது. உதாரணம் எப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா 50 ஃபீட் வரைக்கும் இதோட வைப்ரேஷன் இருக்கும். இது நீங்கள் முயற்சி பண்ணி பார்த்தா தான் தெரியும். சும்மா நான் ஏனோ சொல்லிட்டேன் காற்றுல விட்ட கற்பூரம் மாதிரிலாம் கிடையாது. கற்பூரம் காற்றுல கரையுமா, அந்த மாதிரி நம்ம சொல்கிற பேச்சு அந்த மாதிரி கரையிறதெல்லாம் இல்லை. பண்ணி பயன்படுத்தி பாருங்கள். இப்போ நான் வந்து பேக்கிங் பண்ணியிருக்கிறேன்னா இதில் இருக்கிற பேக்கிங் வந்து இது வந்து நம்ம யூஸ் பண்ணுற பொருள் இது, புரியுதுங்களா? இப்போ நம்ம யூஸ் பண்ணுறது இந்த பவுல்லாம் நீங்கள் வாங்கி இதோ பாரு, இந்த மாதிரி தான் வரும் இந்த கல். இந்த கல் இப்போ வேலைக்கு போகிறீங்க, டிஸ்டி விழுதுன்னா இந்த கல்லை வந்து ஹேண்ட்பேக்லேயோ ஆணாக இருந்தால் பேக்கெட்லேயோ வைக்கணும். உங்களுக்கே மாற்றம் தெரியும். டிஸ்டி விழுதா விழலையான்னு தெரியும். டிஸ்டி விழுந்தா என்னென்ன விஷயம் சொல்லுவாங்க, வீணாக சண்டை வரும், அதுக்கப்புறம் தூக்கம் வராது, உடம்பு முறுக்கும், கெட்ட கெட்ட கனவு வரும், தேவையில்லாத பிரச்சனை வரும். கண்டிஷ்டி பட்டால் உடம்பெல்லாம் சாப்பிடவே தோணாது, சோங்கி சோங்கி கீழே விழுவோம். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிஷ்டி வந்து கொடுக்கும். பணம் வந்து தொழிலே வராது. நல்லா ஒன்று புரிஞ்சுக்கோங்க, யாருன்னா வீட்டுக்குள்ளே என்ட்ரு ஆவாங்க, வந்தோடனே ஏப்பா அப்படின்னு மேல் மூச்சு விடுவாங்க. ஒருத்தவங்க வீட்டுக்குள்ளே வந்துட்டு போனாவே வீட்டில் சண்டை சச்சரவு நடக்கும். இவன் என்னப்பா இவங்களுக்கு என்னப்பா சம்பாதிக்கிறதுல அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு கண்டிஷ்டி. கண்டிஷ்டியில் பல ரகமான கண்டிஷ்டி இருக்கும். அத்தனை டிஷ்டியும் இந்த ஒரு இடம் கல் வைக்கும்போது, தொழில் நிறுவனத்தில் கல் வைக்கும் போதும், உங்களோட பேக்கெட்டில் இந்த ஒரு சின்ன கல் வைக்கும் போதும் உங்களுக்கு அதிகமான சக்தி கிடைக்கும். இதை வந்து அப்படியே வச்சிடணுமா கேட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையாது. 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி வந்து இதை வந்து இதில் இருக்கிற வைப்ரேஷன், கெட்ட வைப்ரேஷனை வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணணும்.
தண்ணியில் கல் உப்பு போட்டுட்டு இதை அலம்பி நல்லா துணியில் ட்ரை பண்ணி 2 மணி நேரம் 3 மணி நேரம் இதை ஊற வச்சு 2 மாதத்துக்கு அப்புறமா இந்த டிஷ்டியெல்லாம் உள்ளே இழுத்துருக்கோம்ல, அதை வந்து ரிமூவ் பண்ணுறது. இந்த கல்லை வந்து அப்பப்போ வந்து நீங்கள் கழுவிக்கினே வரணும் 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி. இது கழுவும் போது அந்த தண்ணியை வந்து யாரும் கால் படாத இடத்துல ஊற்றிட்டு வந்துடணும். வீட்டு பக்கத்துலேயே ஊற்றக்கூடாது. திருப்பியும் அந்த டிஷ்டியை வந்து வீட்டு பக்கத்துலேயே வைக்கக்கூடாது. எங்கன்னா கொஞ்சம் தொலைவாக போயிட்டு நீங்கள் நடக்காத போகாத இடத்துல வந்து அந்த இடத்துல ஊற்றிட்டு வந்துடணும். இது நாங்கள் தான் பண்ணோமா, எங்கள் கையில் வேலை செய்கிறவங்களும் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வேலை செய்கிற இடத்துல பண்ணலாம். இது மெயினாக வந்து கடவுள்கிட்ட வைக்கக்கூடாது, சாமி பூஜை ரூமில் வைக்கக்கூடாது. உங்களோட மேஜை கெல்லாப்பெட்டி கிட்ட கடை நிறுவனத்தில் எங்கே வேணால் வைக்கலான்றதோட இது ஒருத்தவங்க கண்ணு வந்து என்ட்ரன்ஸில் வச்சா ரொம்ப விசேஷமாக இருக்கும். இது கெல்லாப்பெட்டி மேலே. இது வந்து நீங்கள் வந்து ஹேண்ட்பேக்கில் தான் வைக்க போகிறீங்க, இல்லை பர்ஸு பேக்கெட்டில் வைப்பீங்க. பேக்கெட்டில் வச்சிட்டோடனே உங்களோட ஹாலில் எங்கன்னா ஒரு இடத்துல அதுக்குன்னு ஸ்டாண்டர்டாக ஒரு இடத்துல வச்சுருங்க. இது நீங்கள் கையிலே வைக்கிறவங்க மாதத்தில் ஒரு வாட்டி கழுவணும். அமாவாசையில் ஒரு வாட்டி உப்பு போட்டு இந்த கல்லை அலம்பி 2 மணி நேரம் ஊறணும். நீங்கள் எடுத்துன்னு போய் வெளியே கொட்டிட்டு வந்துடலாம். வெளியேனா எல்லாம் ஒரே மெத்தடு தான். இதில் எப்படியாப்பட்ட கண்டிஸ்டியாக இருந்தாலும் அவங்களே போய் யார் வைக்கிறீங்களோ அவங்களுக்கே போய் அடிச்சிடும். முடக்கம்லாம் வராது. பெரிய டிஷ்டியே கண்டிஷ்டி தான் பாதிப்பே. இது பயன்படுத்தி பாருங்கள். எதுவுமே ஒன்று வந்து பயன்படுத்தினா தான் தெரியும். இப்போ என் அனுபவத்தில் இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. எத்தனை வாட்டி நீங்கள் டிஷ்டி எடுத்துனே இருப்பீங்க. தொழில் நிறுவனத்தில் எத்தனை பேர் நல்லவங்க வருவாங்க, கெட்டவங்க வருவாங்க, எல்லாரும் மேல் மூச்சு விடுவாங்க. உங்கள் கூட இருக்கிறவங்களே தொழில் நிறுவனத்துலலாம் இப்படி தான்றதெல்லாம் சொல்ல முடியாது. அவங்களுக்கெல்லாம் எத்தனை ஓனருங்க சிரிப்பாங்கன்னு தெரியுமா? சிரிக்கவே மாட்டாங்க. கஸ்டமர் இருக்கும்போது சிரிப்பாங்க, அதுக்கப்புறமா போயிட்டோன்னே அசிசியமாக வாயில் வச்சு திட்டுவாங்க. ஏன்னா பொய் சிரிப்புலாம் இருக்காது. பொய் சிரிப்புனா என்னென்னா அவங்கள அறியாமல் என்ன பண்ணுறேன்னே தெரியாது. இதெல்லாம் வந்து டிஸ்டியோட முடக்கம். அவங்க என்ன சம்பாதிக்கிறாங்கன்றதே தெரியாது. கடை நல்லா தான் போயினே இருக்குன்னுவாங்க. ஆனால் எப்படி தான் நம்ம இவ்வளோ கடன் வாங்குறோன்றது ஒரு மெத்தடில் வைப்பாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்னடான்னா அந்த டிஸ்டி வந்து ஒரே ஒரு பூசணிக்காயில் சரியாக போயிடுமா? டிஸ்டி எடுக்குது நம்புகிறோம். நம்பணும். எப்படின்னா டிஸ்டி வந்து அமாவாசையில் மத்தியான நேரத்தில் எடுப்பாங்க, இரவில் தான் எடுக்கணும் டிஸ்டி அமாவாசையில். பட்டு அதெல்லாம் வந்து எவ்வளோக்கு எவ்வளோக்கு உண்மைன்னு பார்த்தீங்கன்னா, எதனா ஒரு கோயிலுக்கு போனீங்கன்னா ஈவினிங்கில் அமாவாசையில் போனீங்கன்னா சுற்றி போடுவாங்க. அப்போ அதுலேயே லாஜிக்கெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் கையிலே தான் இருக்காது, நீங்கள் போகிற ட்ராவல்லே இருக்குது. எப்போவுமே கோயிலுக்கெல்லாம் போகும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா டிஸ்டி எடுக்கிறதுலாம் பார்த்தீங்கன்னா காத்தால போயிட்டு எடுக்க மாட்டாங்க, எல்லாருமே ஈவினிங் தான் போய் எடுப்பாங்க. அந்த மாதிரி பூசணிக்காய், தேங்காய், எலுமிச்சைப்பழம் இதெல்லாம் எடுக்கிறதெல்லாம் ஈவினிங் தான் எடுக்கணும். அது ஒரு பெரிய சப்ஜெக்ட்டு. இது வைக்கும்போது நீங்கள் அதெல்லாம் பண்ண தேவையில்ல, உங்களுக்கே தெரிய வரும்.
இந்த ஒரு பொருள் டேபிள் ஆண்டியும் வேலைக்கு போகிறவங்க, தொழில் பண்ணுறவங்க எல்லாருமே இப்போ மார்க்கெட்டிங் ஃபீல்டுலேயோ நைட்டில் வந்து நான் இதை தாண்டிட்டேன் அதை தாண்டிட்டேன், நீங்கள் இந்த கல் வைக்கும்போது நீங்கள் என்ன தாண்டினாலும் உங்கள்கிட்ட அதோட நெகட்டிவ் வைப்ரேஷன் வராது. ஃபஸ்ட்டு நீங்கள் அதை தாண்டுற மாதிரி வாய்ப்பே கிடைக்காது உங்களுக்கு. ரொம்ப அற்புதமாக உங்களுக்கு வேலை செய்யும். இது முழுக்க முழுக்க உண்மை. இது வச்சு பயன்படுத்தினா தான் உங்களுக்கே தெரியும். டிஸ்டிக்கு வந்து எந்திரம் மந்திரம் எல்லாமே இருக்குது. ஒருத்தர் ஒருத்தர் மந்திரம் சொல்லிக்கினே இருக்க முடியுமா? எந்திரத்துக்கு தினமும் பூஜை பண்ண முடியுமா? இந்த ஒரு பொருள் இப்படின்ற ஒரு பொருளும் இருக்குது டிஸ்டிக்குன்றது நான் உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். என் வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.